ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து நித்திய பிதா, அவருடைய நாமம், அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமம் நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து பிதா தானேங்க, இதுல ஏன் இந்த மாதிரியான ஒரு குழப்பம் வருகிறது? பிதா இயேசு கிறிஸ்துவா வந்துட்டாரு தானே, அவருடைய நாமம் நித்திய பிதா என்று போடப்பட்டிருக்கிறதே என்று சிலருக்கு கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விக்கு காரணம் வேதாகமத்தை சரியாக ஆராய்ந்து நிதானித்து வாசிக்காத காரணம்தான். உண்மையிலே இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் நித்திய பிதா என்று அந்த வசனம் சொல்லுகிறதா? இதைத்தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. ஏசாயா 9:6 என்ன சொல்லுகிறது? நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். சரிங்களா? இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் என்று சொல்லிட்டு, அந்த குமாரனுடைய நாமம் என்று சொல்லிட்டு அங்கு சில குணாதிசயங்களை உடைய வார்த்தை, அதாவது அவர் சமாதான பிரபு, அடுத்து வல்லமையுள்ள தேவன் என்று அவருடைய குணாதிசயத்தை குறித்து இந்த வார்த்தைகள் எல்லாம் பேசப்பட்டிருக்கிறது. இப்ப நித்திய பிதான்னு போட்டிருக்கே, அதுக்கு என்னதாங்க அர்த்தம் என்று சொல்லும் பொழுது, இங்குதான் நாம இந்த நித்திய பிதா என்று இருக்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மாத்திரமே பார்த்து விட்டு தவறு செய்து விடக்கூடாது. நான் இதை உங்களுக்கு அப்படியே ஆங்கிலத்தில் வாசித்து காண்பிக்கிறேன். இதனுடைய அந்த எபிரேய மொழியினுடைய லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் இணையத்துல நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். நிறைய கருத்தை வெளிப்படுத்துகிற வேதாகமம் இருக்கும். அதை எழுத்தின்படி அப்படியே மொழிபெயர்த்த ஒரு மொழிபெயர்ப்புக்கு பெயர் தான் லிட்ரல் டிரான்ஸ்லேஷன். சில சமயங்கள்ல அந்த மாதிரியான வேதாகம மொழிபெயர்ப்புகளையும் நீங்கள் வாசித்து ஒப்பிட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் அதனுடைய சரியான விளக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். சரி, அதுல என்ன போடப்பட்டிருக்கிறது பாருங்க. இந்த யங்ஸ் லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் ஒன்று இருக்கு, நார்மலா லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுல என்ன போட்டிருக்குன்னு பாருங்க, ஃபாதர் ஆஃப் எட்டர்னிட்டி. அடுத்து பாருங்க, பிரின்ஸ் ஆஃப் பீஸ். அந்த அதாவது சமாதான பிரபு அப்படிங்கிறதுல என்ன போட்டிருக்குன்னா பிரின்ஸ் ஆஃப் பீஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா சமாதானத்தின் இளவரசர் அப்படின்னு அர்த்தம். அதை தான் நம்ம எப்படி மொழிபெயர்த்திருக்கோம்னா சமாதான பிரபுன்னு மொழிபெயர்த்திருக்கிறோம். The same way, அதே மாதிரி தான் நித்திய பிதா என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள் அல்லவா? உண்மையாகவே அதை எப்படி வாசிக்க வேண்டும்? ஃபாதர் ஆஃப் எட்டர்னிட்டி, நித்தியங்களின் பிதா. சரிங்களா? சமாதான பிரபு என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? பிரின்ஸ் ஆஃப் பீஸ் என்று சொன்னால் சமாதானத்தினுடைய இளவரசர். அப்ப நித்தியங்களின் பிதா. அதனாலதான் லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா எட்டர்னல் ஃபாதர் அப்படின்னு மொழிபெயர்க்காம father of eternity, father of எட்டர்னிட்டின்னு சொல்லும் பொழுது நித்தியங்களின் பிதா, நித்திய நித்தியமாய் அந்த நித்தியம் இருக்கு பாத்தீங்களா, என்றென்றைக்கும் வாழக்கூடிய அந்த நித்தியம், இன்ஃபினிட்டி என்று நம்ம சொல்லுகிறோம் அல்லவா, அதற்கு அவர் பிதாவாக இருக்கிறார். இது பிதாவாகிய தேவனை குறித்து சொல்லப்படவில்லை. அவர் பிதாவாகிய தேவன் என்ற அர்த்தத்தில் இந்த வசனம் சொல்லப்படவில்லை. அந்த கான்டெக்ஸ்டும் அதை சொல்லவே இல்லை. அந்த சொற்சூழ அமைவை பாருங்க. அவருடைய வல்லமையை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. வல்லமையுள்ள தேவன், அதிசயமானவர், வல்லமையுள்ள தேவன், சமாதான பிரபு, நித்தியங்களுக்கான பிதா. இது எல்லாமே குணாதிசயம் சம்பந்தப்பட்டது. அது பல ஆண்டுகளா இது சரியாய் வியாக்கியானம் செய்யப்பட்டு வந்தது. ஆனா இன்றைய காலகட்டத்துல வேதத்தை கிரமமா வியாக்கியானம் செய்யாததுனாலதான் இஷ்டப்படி நாம இவைகளை போதிக்க ஆரம்பித்து விட்டோம். ஸோ இந்த வசனத்திற்கான விளக்கம் இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. நித்திய பிதா என்பதனுடைய சரியான அந்த லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் நித்தியங்களின் பிதா. ஓகே, அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.